Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. நம்ம கடைசியாக பண்ண விற்பனை பதிவு எல்லாமே மாடு வீடியோ பதிவு போட்டால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் விற்பனை ஆயிடுச்சுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு தரமான மாடோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே போடி டைப் மாடு, தரமான மாடுங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து, நல்ல ஒரு மடி செட்டில் தலைச்சன்லேயே ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை கொடுத்த மாடுங்க. கன்று இன்றைக்குன்னு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா மடி வைக்கிங்க. ஒரு சந்தன பிள்ளையில் கரம்பை கலந்த மாதிரி ஒரு தெளிவான ப்ரீடுங்க. நல்லா பெருவிட்டுங்க. இந்த இதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு லிட்டர் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல கை கால் ஊக்கம், தோல் நைஸு பாலிஷில் இருக்குதுங்க. நல்லா பட்டி விலாசத்தில் இருக்குதுங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. நல்லா ஒரு ரகமான ஜெர்சி டைப் மாடுங்க. சந்தன பிள்ளையில் ஒரு கரம்பை கலந்த மாதிரி ஒரு தரமான மாடுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு இணையிருங்க. பதினஞ்சுலேருந்து பதினாறு லிட்டர் கறவை இந்த ஈத்துக்கு ரெண்டாம் ஈத்துக்கு சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாடு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்துகிட்டு இருக்குதுங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விற்பனை ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தொம்பதாயிரம் சொல்கிறேங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ரேட் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. முன்பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. நல்ல ஒரு ரேர் கலர் பஞ்சாப் ரக ஜெர்சி ப்ரீடில் வருங்க. நல்லா இந்த நெத்தி வெள்ளையில் மூணு கலர் மிக்சிங் வருங்க. ஒயிட்டு, செவலை, செம்பூத்து. தலையீத்து கிடேரி தாங்க. நாலே பல்லு. நல்லா ஒரு தரமான ப்ரீட் குவாலிட்டியில் ஒரு பஞ்சாப் ரக ப்ரீடில் மாடு ஒரு தெளிவான மாடுங்க. நாலு காம்பு நல்லா நட்சத்திரம் மாதிரி தெளிவாக இருக்குங்க. அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுங்க. மடிக்கோச்சு இல்லாமல் நல்லா தெளிவான மாடுங்க. மாடு நல்லா மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நல்லா வெயில்லையே அண்ணாங்கால் போட்டு சம்சாரிக்கிட்ட நல்லா மேய்ஞ்சி வளர்ந்த மாடுங்க. கெஸ் அடிக்கிறது, மேயாமல் நிற்கிறது, மாட்டில் எந்த கோளாறும் கிடையாதுங்க. இதோட விற்பனை ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறேங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுனா ரேட்டை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணிகிட்ருக்குறேங்க. மாடு நல்ல ஒரு ரேர் கலர் பேட்சுனே சொல்லலாங்க. இந்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் ஒரு பத்து மாடு தான் கிடைக்கும். கிடைச்சாலும் நம்மளும் ரேட் ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கொடுத்து தாங்க வாங்குற மாதிரி இருக்குது. நீங்கள் அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ரேட் அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுங்க. நம்ம சந்தையிலேயோ பண்ணையிலையோ எடுக்கிற மாடு கிடையாதுங்க. இதெல்லாம் சம்சாரி வந்து அண்ணாங்கல் போட்டு மதியம் ஒரு மணி வரைக்கும் வெயில் நல்லா மேய்ச்சி வளர்த்தன கைப்பக்குவத்தில் இருந்த ஒரு தரமான ப்ரீடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.